கருங்கச்சை கட்டி மகுடமுடி சூடி வருகிறாரு எங்க சாமி.
கற்குவேல் ஐயனின் கோயிலில் அமர்ந்திருக்கும் கணபதியை கரம் கூப்பி தொழுவார்த்தம் வாழ்வில் அற்புதங்கள் நிகழும். விற்பனன் வேத முதல்வன் விநாயகன் துணை. விற்பனன் வேத முதல்வன் விநாயகன் துணை. ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், அனைவருக்கும் வணக்கம். தேனி போடி ஸ்ரீ கற்குவேல் ஐயனார் வழிபாட்டுக்குழு மூலம் உங்களை வரவேற்பது இளங்கோ கல்பனா கலைச்செல்வி ஆத்தியப்பன். இப்போ நீங்கள் பார்த்துக்கிட்டு இருக்கிறது எங்களோட பரம்பரை அட்டவணை. முப்பாட்டனுக்கு முப்பாட்டை தேரியப்ப நாடாரோட சொந்த ஊர் குதிரைமொழி கிராமம், தேரிக்குடியிருப்பு. குடும்ப சூழ்நிலை காரணமாக அங்கிருந்து விருதுநகர் வந்துட்டாங்க. எங்கள் முப்பாட்டனார் சின்னக்கால நாடார் ராக்கம்மா அவங்க சங்கராபுரத்துக்கு வந்துட்டாங்க. சென்ற வீடியோவில் அதை பற்றி விளக்கமாக பார்த்தோம். சுமார் 150 வருஷத்துக்கு முன்னாடி, அதாவது ஆங்கிலேயர் ஆட்சி காலத்தில் எங்கள் பாட்டனார் செய்து வந்த சங்கராபுரம் நீலமேக கருப்பசாமிக்கு உரிய வழிபாட்டு முறையை இன்றைக்கும் சிறப்பாக செஞ்சுக்கிட்டு இருக்கோம். அதாவது கருப்பசாமி உருவம் செய்கிறோம், சங்கராபுரத்துலேருந்து எடுத்து வர்றோம், கருப்பசாமி கோயிலில் வந்து ஒப்படைக்கிறோம். இன்றைக்கும் மேல தாளத்தோட சிறப்பாக நடத்திக்கிட்டு இருக்கோம். ஒருவரது வம்சாவளியில் தாத்தா, பாட்டி, அம்மா, அப்பா இவங்க குலதெய்வத்துக்கு செய்ய வேண்டிய பூஜைகளை நாங்களும் எங்கள் பேர பிள்ளைகளோட வருஷா வருஷம் அபிஷேக ஆராதனை செய்கிறோம். எங்கள் முன்னோர்கள் எந்த முறையில் குலதெய்வத்தை கும்பிட்டாங்களோ நாங்களும் அதே முறைப்படி இப்பவும் கும்பிட்டு வர்றோம். எங்கள் முப்பாட்டனார் வேண்டுதல் படி ஆண் வாரிசின் முதல் பிள்ளை, அது ஆம்பளை பிள்ளைனாலும் சரி பொம்பளை பிள்ளைனாலும் சரி, மொட்டை போடுறோம், வேண்டுதலையும் நிறைவேற்றுறோம். இப்போ நீங்கள் பார்க்குற போட்டோக்கள் எல்லாமே சுமார் 20 வருஷத்துக்கு முன்னாடி எடுத்த போட்டோக்களும் இப்போ எடுத்த போட்டோக்கள்.
இதில் இருக்கிறது படங்கள் எங்கள் பாட்டனார் சின்னக்கால நாடார் ராக்கம்மாள் அவர்களோட பேரன்கள் ரத்னசாமி நாடார் ராசம்மாள், சீனியப்ப நாடார் சிவகாமி அம்மாள், சின்னசாமி நாடார் சுப்புத்தாயம்மாள், சவுந்தரபாண்டி நாடார் பூரணம்மாள் அவர்களோட கொள்ளு பேரன்கள். அவங்களோட நேர்த்திக்கடன்களை இப்போ பார்த்துக்கிட்டு இருக்கோம். அதாவது கருப்பசாமியை ஊர்வலமாக எடுத்து வர்றாங்க, மொட்டை போடுறாங்க, அபிஷேக ஆராதனைகள் செய்கிறாங்க. இதுலேருந்து நீங்கள் நாங்கள் எத்தனாவது தலைமுறையில் இருக்கிறோங்கிறத நீங்கள் சார்ட்டை வச்சு தெரிஞ்சுக்கலாம். எங்களுக்கு கிடைச்ச போட்டாக்களை வச்சு நாங்கள் இப்போ போட்டிருக்கோம். போடி, தேவாரம், சின்னமனூர், தேனி, மதுரை அப்படின்னு ஊர் விட்டு ஊர் போனாலும் ஒவ்வொரு வருஷமும் மாசி மாதம் வளர்பிற செவ்வாய்க்கிழமை அன்று எல்லோரும் சந்தோஷமாக ஒன்று கூடுற இடம் இந்த சங்கராபுரம் மண்ணில் தான். குலதெய்வம் என்பது வாழையடி வாழையாக தலைமுறை தலைமுறையாக நம் முன்னோர்கள் வழிபடுவது. நம் முன்னோர்களில் தெய்வமாக மாறிவிட்ட புண்ணிய ஆத்மாக்கள் தான் நம்மளோட குலதெய்வங்கள். அந்த புண்ணிய ஆத்மாக்கள் தங்களோட குலத்தை சார்ந்தவங்களை கண்ணும் கருத்துமா பேணி பாதுகாக்கும். குலத்தினை காக்கும் தெய்வம் குலதெய்வம். குலதெய்வமே நமக்கு எளிதில் அருளை தரும். ஒருவரது குலம் ஆள்போல் தழைத்து அருகுபோல் வேரூன்றம்னா குலதெய்வ வழிபாடு மிக மிக அவசியம். அதனால் நீங்கள் அடிக்கடி குலதெய்வம் கோயிலுக்கு போங்க, அபிஷேக ஆராதனை செய்யுங்க. உங்கள் குலதெய்வத்தோட சிறப்புகளை உங்கள் குழந்தைகளுக்கும் சொல்லிக் கொடுங்க. குலதெய்வம் மட்டுமன்றி நம்மளோட மறைந்த முன்னோர்களோட பரிபூரண ஆசி நமக்கு எளிதாக கிடைக்கும். வீடியோவை பார்த்து லைக் பண்ணுங்க, உங்களோட கருத்துக்களை கூறுங்க, மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணுங்க. போட்டோக்கள் கொடுத்து உதவிய அனைத்து உறவுகளுக்கும் மிக்க நன்றி. மீண்டும் அடுத்த வீடியோவில் சந்திப்போம். நன்றி, வணக்கம்.